காணோம். இன்னைக்கு காலையிலேயே என்ன போடணும்னு நினச்சேன். அப்புறமும் நான் மறந்துட்டேன். ஹரியண்ணா இப்படி பண்ணுறீங்க, சாப்பிட்டா என்ன உங்களுக்கு ஹரியண்ணா? ம். என்னையும் ஆண்டவன் கூப்பிட சொல்லுங்க. எரும மாடு, எரும மாடு. அவர் எல்லாத்தையும் பேரன் பேத்தியெல்லாம் பார்த்துட்டாரு, எல்லாம் பண்ணிட்டாரு. அவர் ஏதோ ஒரு இதில் சொல்கிறாரு. உன்னை எதுக்கு கூப்பிட சொல்கிற? கேட்குறேன், தெரியாமல் தான் கேட்குறேன். உன்னை எதுக்கு கூப்பிட சொல்கிற? அடி வாங்க போகிற ஹரி. அப்பா நீங்கள் கூட ஏன் அந்த வார்த்தையை நீங்கள் சொல்கிறீங்க? இனிமேல் அந்த வார்த்தையை சொல்லாதீங்க, சொல்லிட்டேன். நீ தான் நீ இப்போ அப்பா இருக்காரா போயிட்டா, லைவ்ல இருக்காரா போயிட்டாரான்னு கேட்டேன். என்னப்பா உங்களுக்கு பிரச்சனை? என்னப்பா இப்படி சொல்லிவிட்டீங்கப்பா? இந்நேரம் எந்த கோர்ட்டில் வாதாடிட்டு இருக்காரோ? இந்நேரம் நைட்டு பதினோரு மணிக்கு பதினொன்றரைக்கு வாதாடுறாரா? என்ன சொல்கிறாருலு? எதுக்கு ஹரியண்ணா? அப்பா இனிமேல் அந்த வார்த்தை சொல்லாதீங்க. ஹரி எரும மாடே, நீ அப்படி சொல்லாத, புரியுதா? யாரும் எங்கேயும் போக வேண்டாம்ப்பா. ஆமாம் அப்பா, நீங்கள் போக வேணாம், லைவ்லேயே இருங்க, சரியா? அருள்மா சும்மா இரு, சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறாங்க. ஆண்டவன் பார்க்க தான். ஆ என்னது ஆண்டவனை பார்க்கத்தான்? ஆண்டவனை பார்க்கணுமா? இப்போ கூட பிள்ளையாரை பார்த்தேல, கரண்ட் போச்சு. ஓகே ஓகேப்பா, நான் சும்மா சொன்னேன். நீங்களும் இதே மாதிரி ஃபாலோ பண்ணாதீங்கப்பா, நல்லதில்லை, உடம்பு கெட்டு போயிடும். அப்பா போயிட்டு வர்றேன். ஆ எங்கள் அப்பா சொல்லாமல் போக மாட்டார். ஓகே அப்பா, ரொம்ப ஒரு கஷ்டமானதெல்லாம் ட்ரை பண்ணாதீங்க, நார்மலாக இருக்கிறத பண்ணுங்க, சரிங்களா? அவர் வருவார் ஹரியண்ணா, வெயிட் பண்ணுங்க. யார்? பதினெட்டாவது லைக். Thank you அப்பா, thank you very much அப்பா. மிக்க மகிழ்ச்சி, மிக்க மகிழ்ச்சி. மீண்டும் சந்திப்போம் அப்பா. யார் வருவாங்க?
யாரு அப்பா பாசமுள்ள அப்பா இருக்கீங்களா? நம்ம ஷார்ட்ஸில் ஏஐ கப்பல் இந்த மாதிரியெல்லாம் வீடியோஸ் எடுத்து போட்டால் நமக்கு வந்து மானிட்டேஷன் வராதா? அப்படியாப்பா? சில பேர் அப்படி தான் சொல்கிறாங்க, அது உண்மையா? அப்பா இருக்கீங்களா? நம்மளா ஓனாக எடுத்து போடணும். இந்த இப்போ ஏஐ கப்புள்ஸ் நம்ம இதிலேருந்து ஒரு ஃபோட்டோ எடிட் பண்ணி நம்ம போடுறோம். அதுக்கு வந்து நமக்கு வந்து வியூஸு வராது, மானிட்டேஷன் வராது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியா? அப்படியாப்பா? போயிட்டார் போலப்பா. யாரோ வருவாங்களாம். யாரா இருக்கும்? யார் அல்லு? ஆண்டவனை பார்க்கணும்னு சொன்னீங்களா? அவங்களா? சரி சரி. ஆண்டவனை பார்க்கணும். அதுக்கப்புறம் என்ன வரலு? அவனிடம் கேட்கணும். தேவி பிரியா வாடா வாடா வாடா, வணக்கம். என்ன தேவி பிரியா, டிபியை மாற்றிட்டியா? பிரியா வணக்கம்னு சொல்கிறாங்க. என்ன தெரிய பிரியா, உன்னோடது கோட்டு சேனல் வரவே மாட்டேன். Channel activity.